காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை ஆகிய மாவட்டங்களை பின்னுக்கு தள்ளி செங்கல்பட்டு மாவட்டம் முன்னேறியது. செங்கல்பட்டு மாவட்ட தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை பதினோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து மாணவர்கள் தேர்வு எழுதினர். அதேபோன்று பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தேழு மாணவிகள் தேர்வு எழுதினர். மொத்தமாக இருபத்தைந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதியிருந்தனர். இதில் பத்தாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு மாணவர்களும் பதிமூணாயிரத்தி இருநூற்றி எழுபத்தைந்து மாணவிகளும் மொத்தம் இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி ஏழு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்களின் தேர்வு சதவீதம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டாக உள்ளது. மாணவிகளின் தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி ஆறு புள்ளி இருபத்தி ஒன்பதாக உள்ளது. மொத்தம் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி எழுபத்தி ஒன்றாக உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தேர்ச்சி சதவீதம் ரெண்டு புள்ளி பத்தொன்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. இதன் மூலம் செங்கல்பட்டு மாவட்டம் மூன்று இடங்கள் முன்னேறி பதினெட்டாவது இடத்தை தமிழ்நாடு அளவில் பிடித்துள்ளது. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை பின்னுக்கு தள்ளி செங்கல்பட்டு மாவட்டம் முன்னேறியுள்ளது. இந்நிலையில் மதுராந்தகத்தில் இயங்கி வரும் விவேகானந்தா வித்யாலயா தனியார் மெட்ரிக் பள்ளியில் பிளஸ் டூ வகுப்புக்கான தேர்வுக்கான ரிசல்ட் இன்று வெளிவந்தன. இப்பள்ளியில் தேர்வு எழுதிய நூத்தி எண்பத்தி மூன்று மாணவ மாணவியர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இப்பள்ளியில் இருபத்தி ரெண்டு பேர் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். இன்று தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதால் பள்ளியில் மாணவ மாணவிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி நூறு சதவீதம் தேர்ச்சியை சிறப்பாக கொண்டாடினார்கள்.
சுட சுட சூடான செய்திகள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.